ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, பல விஷயங்களை மனதில் போட்டு குழப்பிக்கொண்டு நித்தமும் நிம்மதி இல்லாமல் உறக்கம் கொள்கின்றாய். எதையாவது ஒன்றை யோசித்து யோசித்து இறுதியில் அதே யோசனையில் நீ உறங்குகின்றாய். எதற்காக தினமும் இத்தனை குழப்பங்கள்? அப்படி என்னத்தான் யோசிக்கின்றாய் என்று எனக்கு நன்றாக தெரியும். நாளைய தினத்தில் பல கட்டுக்கள் அவிழ்க்கப்படும். நீ பல விஷயங்களை யோசித்து இது என்னவாக இருக்கும், இதற்கு காரணம் என்ன, இதற்கு தீர்வுதான் என்ன என்று பல விஷயங்களை நீ யோசித்து நிற்கின்றாய். இந்த பிரச்சனையை நான் எப்படி சமாளிப்பது, இவரிடமிருந்து வாங்கிய பணத்தை எப்படி கொடுப்பது, இவருக்கு நாளை என்ன பதில் சொல்லி அனுப்புவது என்ற பல பிரச்சனைகள் உன் மனதில் சூழ்ந்து உன்னை பாடாய் படுத்தி எடுக்கின்றன. நாளை பல பிரச்சனைகளுக்கான கட்டுகள் அவிழ்க்கப்படும் தங்கமே. நீ எதையெல்லாம் இழந்துவிட்டு இப்பொழுது தவித்து கொண்டு நிற்கின்றாயோ அதைவிட அதிகமாக உன்னை தேடி வரப்போகின்றது. உன் வாழ்வில் எத்தனை பெரிய கஷ்டங்கள் வந்தாலும் கலங்கி நின்று விடாதே. ஒரு கணம் கண்களை மூடி என்னை நினைத்துப்பார். உன் கைகளை நான் இறுக பிடித்திருப்பதை நீ நிச்சயமாக உணர்வாய். உன் அப்பன் நான் உனக்கு துணையாக இருக்கின்றேன். பின்பு எதற்காக அழுது கொண்டிருக்கின்றாய்? உனக்கு இட்ட கட்டளையை நீ நன்றாகவும் சிறப்பாகவும் செய்து முடிக்க மட்டும் மறந்து விடாதே. இன்றை தொட்டு நாளைய தினத்தில் என்னுடைய பரிபூரண அருள் உனக்கு கிடைக்கும். ஆலயம் வந்து என்னை நீயே காண்பாய். அனைத்து விஷயத்தையும் மறந்துவிடு. நீ என்ன வேலை செய்து கொண்டிருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி, என்னை முருகான்று அழைத்தால் நிச்சயம் என் அருள் உன் அருகில் வந்து நிற்கும். உன் அருகில் இருந்து உனக்கு என்ன வேண்டுமோ அதை செய்து தருவேன். உனக்கு துரோகம் இழைத்தவர்களை மன்னிப்பது தவறவல்ல. ஆனால் நீ மீண்டும் மீண்டும் சிலரை நம்பி உன்னை நீயே முட்டாளாக்கிக் கொள்கின்றாய். நீ மீண்டும் நம்புவதற்கு முன் நினைவில் வைத்துக்கொள், ஒரே புத்தகத்தை நீ இன்னொரு முறை படித்தாலும் அல்லது மீண்டும் மீண்டும் படித்து கொண்டே இருந்தாலும் அதன் முடிவு மாறாது. அதே போலத்தான் சில மனிதர்கள் உன்னை ஏமாற்ற வேண்டும் என்று பழகி நன்கு ஏமாற்றிய பின் மீண்டும் அவர்கள் மன்னிப்பு கேட்டுவிட்டார்கள் என்று நம்பி நீ பழகினால் மீண்டும் மீண்டும் அவர்களால் நீ ஏமாற்றப்பட்டு நடு தெருவில் நிர்கதியாய்த்தான் நிற்பாய்.
அனைத்தையும் மன்னித்து விடு, ஆனால் எதையும் மறந்து விடாதே. அவர்கள் உன் வேலையை காலி செய்யலாம் என்று சதி செய்வது கண்டு வாடாதே. அது அவர்களின் குணம் என்று உனக்கே தெரியும். பின்பு ஏன் வீண் கவலை? உன் வேலையை சரிவர செய்து வா. அவர்கள் சிக்குவது நிச்சயமாக நடக்கும். அது வரைக்கும் சற்று பொறுமைக்குள். உன் துன்பத்தில் இல்லாத எந்த ஒரு உறவும் உனக்கு இன்பத்திலும் தேவையில்லை. நம்பியவர்கள் கைவிட்ட நேரத்தில் உன்னோடு நின்றவர்களை மட்டும் உயிர் உள்ளவரை மறக்காதே. ஏனெனில் அவர்கள்தான் உனக்கு உண்மையான உறவுகள். அவர்களை வாழ்வில் நினைத்து கொண்டு நிம்மதியாக நித்திரைக்குள். நாளைய தினத்தில் பல குழப்பங்களுக்கான தீர்வு நிச்சயமாக கிடைக்கும். பொழுது விடுவதற்குள் நீ இதை நிச்சயமாக கேட்டிருப்பாய். நாளை முழுவதும் நடக்க இருப்பதை பொறுத்திருந்து பார். அப்பொழுது நீ என்னை முழுமையாக உணர்வாய். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.